அருள் விளக்க மாலை பாமலர் 49. ஒள்ளிய தெள்ளமுதெனக்கு இங்குவந்தளித்த ஒளியே. அருள்மிகு சிதம்பரம் இராமலிங்க ஸ்வாமி. ஆறாம் திருமுறை.
நான் பசித்த போதெல்லாம் தான் பசித்ததாகி நல் உணவு கொடுத்து என்னை செல்வமுற வளர்த்தே. ஊன் பசித்த இளைப்பென்றும் தோற்றாத வகையே ஒள்ளிய தெள்ளமுதெனக்கு இங்கு உவந்தளித்த ஒளியே. வான்பதிக்கும் நெடுமாற்கும் நான் முகர்க்கும் அரிதாம் வாழ்வெனக்கே ஆகியுற வரமளித்த பதியே. தேன்பறித்த மலர் மணமே திருப்பொதுவில் ஞானந் திருநடஞ்செய் அரசே என் சிறுமொழி ஏற்றருளே.